அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பேச்சுவார்த்தைகளை, காசா போர் குறித்த பேச்சுவார்த்தைகளை நெத்தன்யாகு அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் 8 நாட்களாக அமெரிக்காவில் தன்னுடைய காட்ஃபாதர் ட்ரம்பை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். ட்ரம்ப் போடாங்கிற மாதிரி சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். நீ போய் ஹமாஸோட சண்டை போட்டு காசாவை மீட்டு என்னட்டா நான் காசாவை டெவலப் பண்ணுறேன்னு இப்போ சொல்லியிருக்கார். அதுக்கு பிறகு அவரோட செக்ரட்டரி வந்து அவர் யார்கிட்டையும் எதையுமே டிஸ்கஸ் பண்ணலை, சும்மா வாயில் வந்த மாதிரி பேசியிருக்காருன்னு சொன்னதுக்கு நெத்தன்யாகு விளக்கம் சொல்கிறாரு எல்லாத்தையும். என்ன தெரியுமா, அவரு அவரோட ஸ்டாஃப் டைம் பேசுவார், அதுக்குள்ள திட்டத்தை வரைவார் அப்படின்னு. திட்டம் வரையெல்லாம் ட்ரம்புக்கு நேரம் இல்லை. அவன் இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஒயிட் ஹவுஸில் ஏதாவது எழுதி கொடுக்குறாங்க, அதை வந்து கையெழுத்து போட்டுக்கிட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்னு கையெழுத்து போடுறான். அது உடனே நீதிமன்றங்களில் தடை செய்யப்படுகிறது. ஒன்பது போய் ஈவினிங்கில் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டு இருக்கார். அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு அவருக்கு நோபல் பரிசு வேணுமா, அதனால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா யுத்தத்தையும் நடத்துவாராம். காசாவுக்கு வரவே வர மாட்டாராம். தெரியுமில்ல, நம்மளோட ஆயுதங்கள் 60,000 பவுண்டு 60,000 டன்னு குண்டுகளை காசாவில் வீசியும் அந்த மக்கள் அந்த இடிபாடுகளுக்கிடையே அந்த சோதனையெல்லாம் அதிகமாக்குறது இப்பொழுதுள்ள மழையும் குளிரும் காற்றும் அதையும் தாங்கி நாங்கள் இந்த பூமிக்கு சொந்தக்காரர்கள், இதில் தான் இருப்போம் என்று காட்டுகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் வெற்றியை கொடுத்திருக்கிறார். அது ஒரு பொம்பளை பேட்டி கொடுக்கும்போது சொல்றா, இனிமே இஸ்ரேலில் ஒன்றும் எங்களை எதுவும் செய்துக்கிட முடியாது, எங்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள், யாரு ஹமாஸும் மற்ற போராளிகளும் இருக்கிறார்கள் என்று. என்ன சந்தோஷம் அவங்க முகத்துல. போறது இடிபாடுகளுக்கு இடையில, இடிபாடுகளை தோண்டினா அவங்க சொந்தங்களோட பிணங்கள் தான் கிடைக்கிறது. ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்கெல்லாம் பிணம்தான் இங்கே இருக்கு, அவங்கெல்லாம் சொர்க்கத்தில் இருக்காங்க. ஆக அந்த வகையிலும் இப்பொழுதே ஹமாஸ் கொஞ்சம் முறைச்சி பார்த்த உடனே இதுவரைக்கும் 6 தடவை ரஃபாவை கிராஸ் பண்ணி நம்மளுடைய பாலஸ்தீனத்தில் காயம்பட்டவர்கள் எகிப்துக்கு இதர நாடுகள், எகிப்து வழியாக இதர நாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. நான் கழிஞ்ச வீடியோவில் சொன்னால் 4வது முறைக்கு பிறகு போகலை, அஞ்சாவது போக வேண்டிய அந்த டீம், அதாவது ஒவ்வொரு நாளும் 50 பேரும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கு 50 நோய் காயம்பட்டவர்களும் அவர்களுக்கு துணையாக ஒவ்வொருவருக்கும் 3 பேர் வைத்து அவர்கள் ரஃபா கிராசிங் வழியாக எகிப்து போய் அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போவாங்க. சில சமயங்களில் எகிப்திலே கூட ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க.
இப்போ ஆறாவது டீமும் போயிட்டுது. 49 பேர் போயிருக்காங்க. அவர்களுக்கும் 3 பேர் பாதுகாப்பு வச்சு 155 பேர் பாதுகாவலர்களாக அட்டண்டன்ஸாக போயிருக்கிறார்கள். இந்த பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. தோஹாக்கு இவங்க டீம் போகவும் பேசும்னு இருக்கு. நெதன்யாகுவுக்கு அந்த தோல்வியை ஜீரணிக்கவே முடியல. அமெரிக்கா விட்டு வருவானா என்னன்னு கூட தெரியல. ஒருவேளை வருவதற்கு முன்னால் இங்கே பெரிய இது ஒன்று நடந்துடும். இப்போ ட்ரம்ப்புக்கு நெதன்யாகுவுக்கு ஒரு பெரிய இது என்னன்னா ஈரானுடைய வளர்ச்சி. ஈரான் ஒரு கப்பல் படையை நேற்று டிஸ்பிளே பண்ணியிருக்கு. 2000 வெசல்ஸ், வார் வெசல்ஸ், 2000 கப்பல்கள் யுத்தத்துக்கு தயாரானது. அதுக்கெல்லாம் தலைமையாக ஷஹீத் பெகாரி என்று ஒரு பெரிய ஃப்ளீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. அது அதனுடைய மேல்தளம் நம்ம அமெரிக்காவில் USS Abraham எல்லாம் அடி வாங்கிட்டு ஓடிச்சு பாருங்க ஹவுத்திஸ்ட, அதையெல்லாம் விட பெரிய மேல்தளம், எங்கே வேண்டுமானாலும் விரைந்து சென்று தாக்கும் தகுதி உடையது. ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லிட்டாரு டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, எதை செய்யலோ செய்ய மாட்டீங்களோ முதல்ல ஒரு வான்வழி தடையை தயார் செய்யுங்கன்னு. அதுக்கு கொஞ்சம் பணமும் ஒதுக்கிட்டார் அவர். அவர் பணம் ஒதுக்கின ஒரே விஷயம் தான், மீதி எல்லாம் பணம் தடை தான். ஆனால் அந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டு அதுக்குள்ள அறிவு நம்மகிட்ட இல்லை, நம்ம இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வான்வெளி தடைன்னு நடத்தினா ஈரானுடைய மிசில்களை தடுக்குமா என்னன்னு நமக்கு சொல்ல முடியாது. அதனால உறுதியற்ற ஒரு லட்சியத்துக்கு நீ பணத்தை கொடுத்துட்டாங்கிறதுக்காக நாங்கள் கஷ்டப்பட முடியாதுன்ட்டான். அதுக்கு பிறகு 300 ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ், அதாவது இந்த கப்பலுக்கு மேலே இருந்து கப்பலு மேல் தளத்திலிருந்து போகக்கூடிய அளவுக்கு ஃபைட்டர் இது, அது அல்லாமல் ஒரு 300 வெசல்ஸ், அதாவது சின்ன சின்ன கப்பல்கள் தயாராயிட்டு. இப்போ கடலாதிக்கம் ஏற்கனவே ஹூத்திஸ் கையில் இருக்கு. அமெரிக்கா 13 நாடுகளோடு ஆபரேஷன் பாரடைஸ் இன்னும் வந்தது, சொர்க்கத்தின் பூமியை காட்டுகிறேன்னு வந்தது, நரகத்துக்கு பூமிக்கு ஓடிட்டு செங்கடல்ல தப்பிச்சு தப்பிச்சு மெடிடரேனியன் சீ வழியா போயிட்டு இன்னைக்கும் ஹூத்திஸோட தடையை மீறி ரெட் சீல எவனும் டிராவல் பண்ண முடியாது. இஸ்ரேலுக்கு நிச்சயமா கிடையாது என்று சொல்லிட்டாங்க. அப்போ நேற்று ஒரு எக்ஸிபிஷனை தகராறுல நடத்தியிருக்காங்க. யாரு? ஈரான். அதுல மிசில்ஸ் பல ஆயிரக்கணக்கான வகையான மிசில்ஸை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு ஒரு தைரியத்தை அந்த மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. எவனாவது நம்ம இதை தாண்டினானாக்கும் அவனுக்கு அடி தைரியமா இருக்கு. இப்போ என்னன்னா நெதன்யாகு நேற்று கதறி இருக்கான், இந்த ஈரானை பற்றி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஈரானுக்கு மேக்சிமம் ப்ரெஷரு, பொருளாதார தடை, ஆனால் நான் பேச்சுவார்த்தையில எல்லாம் தீர்த்துருவேன்றீங்க, நீங்கள் வந்து அவங்களுடைய நியூக்ளியர் ஆர்ம்ஸை வந்து உலைகளை தாக்குவீர்கள் என்று எதிர்பார்த்தேன், இன்னும் ஒப்பாரி வச்சிருக்காரு. அதெல்லாம் முடியாது. ஈரான்ல இப்போ அவங்க சொல்றபடி அல்லது IAEA international atomic energy agency சொல்ற மாதிரி அவங்க அதுக்கு பக்கத்தில் போகல. நேற்று பெகிஷ்கான் உரை நிகழ்த்தும் போது சொல்லியிருக்கிறார், கொமேனி அப்பா நீங்க இந்த உத்தியை தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் எதிரிகள் அணு ஆயுதத்தை கொண்டு உங்களை பயன்படுத்தலாம், ஆனால் நீங்க செய்யக்கூடாது, மனித இனத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கக்கூடிய ஆயுதத்தை செய்யக்கூடாது என்று எங்களுக்கு தெளிவாக வழிகாட்டி இருக்கிறார் என்ன பேசியிருக்காரு. அதனால் நாங்கள் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், ஆனால் போகவில்லை. ஆனால் அவர் சொன்ன மாதிரி எதிரிகள் அதை கொண்டு அச்சமுறுத்துவார்கள் என்று சொன்னால் நாங்கள் அதிலிருந்து தயாரிப்பதிலிருந்து வேறு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். இதை அவர் ட்ரம்ப்புக்கே நேர அட்ரஸ் பண்ணி விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே வந்து வாலாட்டினா உன் வால் ஒட்ட நொறுங்கி போகும். ஏண்டா உன் நாட்டில் வந்து உழைத்து உனக்கு கப்பவும் கட்டின மக்களை வந்து கால் விலங்கு கை விலங்கு போட்டு அனுப்புகிற, உன் பொருளாதாரத்தில் பெரிய டேரிஃப்னா என்ன, அமெரிக்காவை நம்பி தான் எல்லாரும் வாழ்கிற மாதிரி டக்கு டக்குன்னு எல்லாம் சைனாவுக்கு பக்கத்தில் போகிறான். ஒரு வருஷத்தில் அமெரிக்கா வீழும் பொருளாதாரமாகவும் சைனா எழும் பொருளாதாரமாகவும் நம்ம ஒன்றில் அது வந்துடும். ஏன்னா இப்போ எல்லாமே ஒரு குளோபல் ட்ரெண்டு அப்படி இதாகிட்டு இருக்கு. ரஷ்யா, ஈரான் இவங்கெல்லாம் ஒரு இதை ஃப்ளோட் பண்ணியிருக்காங்க, பிரிக்ஸ் இருக்கு, இப்படி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் வந்துட்டுது. இப்போ சோசியல் ரீதியாக சமூக அளவில் இவர்களை அமெரிக்காவை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கிறது. ஹேக் குரூப் ஆஃப் குரூப்னு ஒன்று வந்திருக்கு. அது தனி பாலஸ்தீனத்தை பூமியில் நிலைநாட்டுவோம் என்று வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் ஈரான் நேற்று கொமேனி அப்ப அறிக்கை விட்டிருக்கார். காமினி அறிக்கை விட்டு இருக்கிறார். கிரீன்லாண்டு நிறைய இடம் இருக்கு, இஸ்ரேல் அங்கே கொண்டு போயிட்டா பிரச்சனை தீந்துரும்னு. ஜெருசலத்தை நோக்கி நமது பயணம் தொடரும், அதில் நாம் வெற்றி பெறுவோம் என்று உறுதியளித்திருக்கிறார் அந்த மக்களிடம். அதே போல இஸ்ரேல் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தை நோக்கி நாம் நகர்வோம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே இது இஸ்ரேலுக்கு எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டா இல்லையாங்கிறது இனி போக போகத்தான் தெரியும். சிரியாலேயும் ஒரு மாற்றம் வந்திருக்கிறது. HTS அடுத்தது இவங்களுக்கு எதிராக திரும்பியே இது ஆகும். ஹயாத்து தஹ்ரீர் ஷாம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பும். ஏன்னா நீ அவனோட நட்பை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இப்போ துருக்கிக்கு பேஸு சிரியால, குர்திஸுக்கு பேஸு, அமெரிக்கா வெளியே போகிறது, நீ உள்ள வந்திருக்க, உன்னை வெளியில ஏற்றுவார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாழ்கிறதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.